இன்னைக்கு கால பைரவருக்கு பீஷ்மா அஷ்டமின்னு வளர்பரி அஷ்டமி, அது ரொம்ப விசேஷம். அது பைரவருக்கு. ஏன் அப்படின்னாக்கா, இப்போ பீஷ்மர் வந்துட்டு அவர் கல்யாணம் பண்ணிக்கல, பிரம்மச்சாரி. அவருக்கு ஆறு கர்மா எல்லாம் பண்ணுவாங்க செய்வாங்க அப்படின்னு ஒரு ஃபீலிங். அப்போ மகாவிஷ்ணு சொல்றாரா, இந்த மாதிரி நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், ஜனங்கள் எல்லாரும் உங்கள் மேலே ரொம்ப பிரியமாக இருப்பாங்க, எல்லாரும் உங்களுக்காக வேண்டி இன்றைக்கி தர்ப்பணம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அவர் கிருஷ்ணன் சொல்லி இவர் சமாதானம் பண்ணாராம். அதனால் நம்மளும் எல்லாரும் அந்த பீஷ்மா அஷ்டமி அன்னைக்கு குளித்து அவருக்கு தர்ப்பணாதிகள்லாம் பண்ணி அவரை நினச்சி ஏதோ நதிக்கரையிலையோ குளக்கரையிலையோ போயிட்டு ஸ்நானம் பண்ணி அவரை பிரார்த்தனை பண்ணி விட்டாக்கா அவருக்கு போய் சேரும். அவருக்கு பண்ணுறவங்க எல்லாத்துக்கும் பீஷ்மரோட அனுகிரகம் கிடைக்கும். அஷ்டமி இந்த வர்றதுனால பைரவரோட அனுகிரகம் கிடைக்கும். இதெல்லாம் சிறப்பு. இன்றைக்கி காலையில் சிறப்பாக அபிஷேக பூஜையெல்லாம் பண்ணி வடமாலை தயிர் சாதம்லாம் சிறப்பாக எல்லாம் பண்ணோம். நம்மளால் முடிஞ்ச அளவு நம்ம கோயிலுக்கு வர்ற பக்தர்களுக்கு சொல்லி ஒரு சிறப்பு பண்ணோம். அது எல்லாரும் இதை அனுபவித்து எல்லாரும் அதை பீஷ்மரோட அனுகிரகத்தை வாங்கணும். அவருக்கு அவர் நினைக்கணும். இன்னைக்கு பீஷ்மரோட அஷ்டமி அன்னைக்கு நினைக்கணும். ரொம்ப சிறப்பு.
நன்றி நன்றி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.